வணக்கம், நான் Revathi Impon ஜுவல்லரிலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. இன்றைக்கான கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பியூர் ஐம்பொன்னில் செஞ்ச காப்புங்க. இந்த மாதிரி காப்பெல்லாம் நம்ம வந்து ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோங்க. ஐம்பொன்னில் வந்து ஏதாவது ஒன்று நம்ம போட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கும்ன்றது பழக்கங்க. அதுக்காக வந்து ரிங்கு, காப்பு இந்த மாதிரி எல்லாமே நேச்சுரல் ஐட்டமாக நம்மக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Vellore old bus stand, main bazaar, நகைக்கடை தெரு, Revathi Impon jewellery தாங்க நம்மளோட கடை. நேரில் வந்து பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.